மகாபாரதத்தில் வரும் போர் வீரர்களில் யாராவது அர்ஜுனனுடன் சமமாக போரிட்டார்களா? அவரது சகாப்தத்தின் மிகச்சிறந்த வில்லாளரான அர்ஜுனன் கிட்டத்தட்ட தோற்கடிக்க முடியாதவனாக இருந்தான். துரோணாச்சாரியாரின் 40 மைல் நீளமுள்ள வியூகத்தை கிழித்து ஜெயத்ரதனை அடையவும் கொல்லவும் இடைவிடாமல் முன்னேறிய போது அர்ஜுனனின் உண்மையான வலிமை வெளிப்பட்டது. 12வது நாளில் பாக்தத்தன் போன்ற வீரர்களும் 17வது நாளில் கர்ணனும் அவருக்கு பெரும் சவால்களை முன்வைத்தனர். ஆனால் இருவராலும் அர்ஜுனனை தோற்கடிக்க முடியவில்லை. இருப்பினும் 13வது நாளில் அர்ஜுனனை கொல்வது அல்லது போரில் இறப்பது என்று சபதம் செய்த ஒரு கடுமையான போர்வீரர் குலத்தை அர்ஜுனன் எதிர்கொண்டான். அவர்கள் தங்கள் மன்னர் சுசர்மா தலைமையிலான சஞ்சபட்கர்கள். அவர்களின் இடைவிடாத தாக்குதல் மற்றும் எண்ணிக்கையிலான எண்ணிக்கை அர்ஜுனனை முழு பலத்துடன் போரிட வைத்தது. இது கௌரவர்கள் சக்கர வியூகத்திற்குள் அபிமன்யுவை சிக்க வைத்து கொடூரமாக கொல்ல அனுமதித்தது. சஞ்சபட்கர்கள் அர்ஜுனனை கொல்ல முயன்றதற்கு பின்னால் உள்ள கதையை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? கீழே கருத்து தெரிவிக்கவும்.